இன்றைக்கி எங்கள் வீட்டு முன்னாடி எவ்வளோ காளான்னு பாருங்கள். ஏற்கனவே பிடுங்கிட்டோம், இன்னும் இருக்குது குட்டி குட்டியாக. அதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. எங்கள் வீட்டு முன்னாடியே தான், வாசப்படிக்கு முன்னாடியே. இதெல்லாம் இன்னும் குட்டியாக இருக்குது, பெருசாகவும் நம்பி விட்ருக்கோம், இன்னும் பிடுங்கலை. அதெல்லாம் அங்கே இருக்குது, இன்னும் அந்த சைடெல்லாம் இருக்குது. இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட் டைம் இந்த ஊரில் காளான் பிடுங்குறேன். எங்கள் வீட்டு முன்னாடி, எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் தமிழ்நாட்டில். இங்கே வந்து இன்றைக்கி தான் நான் ஃபஸ்ட் டைமு, அது எங்கள் வீட்டு வாசப்படியிலேயே இருந்துச்சு. இதெல்லாம் இன்னும் பெருசாகுமா என்னன்னு தெரில. ஆனால் ஒரு 11 மணி போல் பார்த்தோம்னா பெருசாக இருக்குன்ட்டு விட்டுட்டோம், இன்னும் அதை எடுக்கலை. பாருங்கள், இந்த பக்கம் இருக்குது இது அதெல்லாம். ஆனால் இங்கே மே மாதமே மழை ஆரம்பிச்சிருச்சு. தீபாவளி முடி வரைக்கும் மழை பேஞ்சிட்டே தான் இருக்கும், இப்படியே தான் இருக்கும், எப்போவும் மழை பேஞ்சே இருக்கும். இப்போ கூட இப்போ தான் மழை பேஞ்சு நின்றுருக்கு, அதனால தான் இலையெல்லாம் தண்ணியாக இருக்குது. இன்னும் அந்த சைடெல்லாம் போய் பார்க்கலாம், இருக்குதான்னு தேடணும். எங்கள் வீட்டு முன்னாடி இருந்ததை எடுத்துட்டோம். இந்த பக்கம்லாம் பார்க்கலான்ட்டு வந்தால் இங்கே ஒன்று இருக்குது. இதா ஐ, இது பெருசாகுன்னு நினைக்கிறேன். அந்த பக்கமும் போய் பார்க்கணும். அப்படியே வாங்க பார்க்கலாம். இங்கே எதுவுமே இல்லையே. மழை பெஞ்சாலும் இங்கே மாட்டு ஆட்டுக்கெல்லாம் புல் வேணும்ல, அந்த வேலையை அவங்க பார்த்துட்டே இருப்பாங்க. நம்ம ஊரில் ரோடு போடும்போது ஒரு ஷூ மாதிரி போட்டிருப்பாங்களா, அது போட்டுட்டு மழை கவரெல்லாம் போட்டுட்டு அப்படியே வேலை பார்ப்பாங்க. அந்த வீட்டில் மாடு தான் இருக்குது, ஆள் யாரும் இல்லை. போய் பால் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. டெய்லியும் தீன் போட்டுட்டு பால் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஒன்றும் இல்லையே. நான் இந்த சைடெலாம் இருக்குன்னு நினச்சா ஒன்றுமே காணோம். மழை பேஞ்சிட்டே இருக்குதா, தண்ணி வடிஞ்சிட்டே இருக்குது. இன்னும் இந்த தண்ணி வடிஞ்சு முடியறதுக்குள்ளே மறுபடியும் மழை வந்துடும், வந்துட்டே தான் இருக்கும். ஒரு 6 மாதத்துக்கு ரொம்ப கஷ்டம்தான். துணியெல்லாம் இன்னைக்கு துவைச்சா 3 நாள் ஆகுது துணி காயறதுக்கே. அடுத்து துவைக்கிறத அடுத்து 2 நாள் காயும், அப்படி தான் போகுது. ஃபஸ்ட்டு கடுப்பாக இருந்துச்சு வந்த புதுசில் இந்த ஊருக்கு. இப்போ பழகிட்டேன். 6 மாதம் மழை பெய்யும், ஐயோ இங்கே அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அங்கே பாருங்கள், அந்த சைடில் வெறும் கரும்பு காடு, ஆனால் நடுவில் ஒரு வீடு. அது அவங்க அந்த வீட்டுக்காரங்க மாடு கட்டி வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு அவங்க தான் குடியிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் உள்ளே இந்த சைடு ஊருக்குள்ளே வீடு கட்டி வந்துட்டு அங்கே மாடு மட்டும் இருக்குது. டெய்லி போயிட்டு வந்துடுவாங்க. இவங்கெல்லாம் மாட்டுக்கு புல் எடுக்கிறாங்க.
இங்கே எல்லாருமே காட்டு வேலைக்கும் போவாங்க டெய்லியும். இதே மாதிரி அந்த தார் போடும்போது போவாங்களா, அந்த ஷூ போட்டு கவர், மழைக்கோட் மாதிரி கவர் எல்லாம் போட்டுட்டு கவர் பண்ணிவிட்டு ரெகுலராக இப்போ மழை பேஞ்சிட்டே இருந்தாலும் அவங்க வேலைக்கு போயிட்டே தான் இருப்பாங்க. எதுவும் இல்லை, காளான் அவ்வளோதான். அந்த காளான் வளருதான்னு பார்ப்போம். வளர்ந்துருச்சா? இன்னும் வளரல, அப்படியே தான் இருக்குது. வளர மாட்டேங்குதே. கால் மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு, இப்படியே தான் இருக்குது. 11 மணிக்கு பார்ப்போம் வளர்ந்துருக்குதான்னு. இது வளர்ந்துருச்சா? இல்லை, இதுவும் வளரல, அப்படியே தான் இருக்குது. இது வளராதாட்டிருக்குதே, தெரிலங்க வளருமா வளராதான்னு. இந்த சைடு எதுவும் இல்லை. ஒன்றும் இல்லை. நம்ம போவோம். நம்ம ஆல்ரெடி பொரிச்சு வச்ச காளான் பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு காட்டினல வீடியோ ஃபஸ்ட்டில். இவ்வளோ காளான், இவ்வளோ இப்போ காலையில் பறிச்சது.